வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பேச போகிறோம் அப்படின்னா, மாலை நேர ஓட்டிகள் தான். இப்போ இன்றைக்கி கொஞ்சம் லேட்டாக தான் போடுறேன். என்னென்னா, அந்த டாஸ்க்கை ஆரம்பித்து விட்டாங்கங்க. அந்த வீக்லி டாஸ்க்கை வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. சரி, இந்த Raanavக்கு நடந்தது எப்போ நடக்கும் அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலான்னா ஆரம்பத்துலேருந்து அடித்தடி தான் போயிட்டுருக்கு. அதாவது Raanav, விஜய் விஷால், ஜெப்ரி என்னன்னா அந்த டீமாக பிரித்து விட்ருக்காங்க. போயிட்டு அந்த கல்லை திருடிட்டு வந்து எடுக்கிறது தான். இதில் வந்து யார் வந்து கடைசியில் அதிக கல் வச்சுருக்காவோ, ஸ்டோன் வச்சுருக்காவோ அவங்க தான் வின்னிங் அப்படிங்கிற மாதிரி அதுக்காக வந்து அடித்து நிற்கிறாங்க. சரி, அது பார்த்துட்டு ஒரேடியாக பேசிடலாம் அப்படின்னு பார்த்தா வாய்ப்பு இல்லை, இன்னும் டைம் எடுக்கும் போல். சரி, நம்ம ஓட்டிங்குள்ளே வந்துடுவோம். ஏன்னா இந்த டைம் போயிடுச்சுன்னா அப்புறம் நம்மளால் நமக்கு வியூஸ் கம்மியாயிரும் அப்படிங்கிறது தான். ஃபஸ்ட்டு வந்து முத்துக்குமரன் தான். ஓட்டிங்கில் எந்த மாற்றமும் இல்லை. அறுபத்தி ஓராயிரம் அறுபத்தி ஓராயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி மூணு, இருபத்தி ஏழு புள்ளி நாலு பர்சன்டேஜ் ஓட்டிங் வைஸில் முத்துக்குமரன் முதல்ல போகிறாரு. என்ன ஒரு பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அன்அஃபிஷியலில் தான் முதல்ல இருக்கிறதா சொல்கிறாங்க. அஃபிஷியலில் அவருடைய ஓட்டுகள் கம்மின்றாங்க. அம்மா, நீங்கள் என்றைக்காவது இதை சிந்திச்சு பார்த்துருக்கீங்களா? ஆ, அஃபிஷியலுக்கும் அன்அஃபிஷியலுக்கும் என்ன வேறுபாடு? ம், இங்கே ஓட்டு போடுறவங்க ஏன் அங்கே ஓட்டு போட மாட்றாங்க? இது என்றைக்காவது யோசித்து பார்த்துருக்கீங்களா? எல்லாமே ஒரு கப்ஸா தான். அன்அஃபிஷியல்னால் என்னங்க, அஃபிஷியல்னால் என்னங்க? அந்த நம்பர் தராங்கல்ல, நம்ம ஷோ ஒன் ஹவர் ஷோ முடிஞ்சோடனே இந்த நம்பருக்கு மிஸ்ட் கால் கொடுங்கன்னு, அது ஒன்று. ஹாட் ஸ்டாரில் போய் ஓட்டு போடலாம், அது ஒன்று. அவ்வளோதானே, இந்த ரெண்டு தான் இருக்குது. இப்போ வேலை மனக்கட்டு ஒரு ஃபோனை எடுத்து ஃபோன் நம்பருக்கு கால் பண்ணுறவங்களும் இருக்காங்க. ஹாட்ஸ்டார் பார்க்குறவங்க அதில் ஓட்டு போட்டுக்குவாங்க. அவங்கெல்லாம் அஃபிஷியலில் வந்து ஒரு வெப்சைட்டில் போய் ஓட்டு போடக்கூடாதுன்னு இருக்கா என்ன பண்ணியிருப்பாங்கல்ல. ஏதோ நம்மள்கிட்ட கதை விட்றானுங்க, அஃபிஷியலில் அவர் தான் ஃபஸ்ட்டு, அன்அஃபிஷியலில் இவர் தான் ஃபஸ்ட்டு அப்படின்ட்டு. சரி, அப்படி இருந்தாலும் இங்கே ஓட்டு போடுறவங்க யாருமே வந்து ஒரு ஃபோன் எடுத்து, எல்லாட்டையுமே ஃபோன் இருக்குது, அந்த நம்பரை பார்த்து மிஸ்டு கால் கொடுக்க மாட்டாங்களா? ஷோ முடிஞ்சவொடனே தான் போடுறாங்களே, இவங்க போகணுன்னா இவங்களுக்கு இந்த நம்பருக்கு மிஸ்டு கால் கொடுங்க அப்படின்னு சொல்லி தான் ஃபோ ஒன் ஹவர் ஷோ முடிஞ்ச உடனே வருது டிவியில், விஜய் டிவிலேயே. ஏதோ நம்மள்கிட்ட கதை விட்டு பார்க்குறாங்க. சரி விடுங்க. புத்துவோட கேம் இந்த வாரம் எடுபடாது அப்படிங்கிறது தான். ஏன்னா இன்னும் ரெண்டு நாளைக்கு Raanavவுடைய புராணம் பாடப்படும் அப்படிங்கிறது தான். அதனால் ஹைலைட்டாக முத்து இந்த வாரம் வந்து வெளியில் தெரிய மாட்டார். இந்த வாரம் வந்து இவர் தான் Raanav வர்சஸ் Soundarya, Jeffrey, இவங்களுடைய இதுதான் இந்த வாரம் போகும். மேபி இன்றைக்கி என்னன்னு தெரியல, இந்த டாஸ்க்கை நிறுத்தி வச்சுட்டு நாளைக்கு தொடர்றாங்களா இல்லை டாஸ்க்கே நிறுத்துகிறாங்களா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்தது Soundarya, முப்பத்தி ஓராயிரம் ஓட்டுகள் எவ்வளோ கம்மியாயிடுச்சு பாருங்கள் Soundaryaவுக்கு. நான் சொன்னேன்ல, Soundarya வந்து அன்வான்ட் ஃபைட் பண்ணுறதுக்கும் ஜாக்லின் கூட இருந்தால் அங்கேயாவது ஒழுங்காக இருந்து தொலைஞ்சிருக்கலாம், அங்கேயும் போய் பிரச்சனை பண்ணிக்கிட்டு என்னம்மா இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க, ஏதாவது ஒன்று உருப்படியாக பண்ணுமா, ஏதோ லூஸு மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்க உட்காந்துக்கிட்டு. ஆ, புரிஞ்சிக்கவே முடியல. சில பேர் பைத்தியம்ன்றான்.
உண்மையாகவே அந்த கமெண்ட் செக்ஷனில் போய் பார்த்தா அப்படி தான் போடுறாங்க. ஏதாவது இப்போ ஒரு ஒரு ஸ்டாண்டர்டாக நீ வந்து அக்ரெசிவாக விளாட்ற, ஓகே, கேள்வி கேட்குற, சண்டை போடுற, எதுக்காக சண்டை போடுற? அது அதை வந்து தெளிவாக தெளிவுபடுத்தி நீ சொல்லு பார்க்கலாம், எதுக்காக சண்டை போடுறேன்னு. ஒரு நியாயத்துக்காக சண்டை போடுறியா? சும்மா பைத்தியம் உங்களுக்கு தினமாக எது எதுக்கோ சண்டை போட்டுக்கிட்டு. அந்த பொண்ணு பாவம், ஜாக்லின் உண்மையாகவே பாவம், இது குழம்பி இருக்கும் அந்த பொண்ணு. ஏய் நான் உன்னை வரவே சொல்லவே இல்லையே, நீயா வந்துட்டு நீயாவே என்னை எதுக்கு அடிக்கிறேன்னு அந்த புள்ள கேட்குது. அது நியாயம் தானே? என்னமோ அந்த பொண்ணு வந்து பிஆர் ஓட்டை வச்சுக்கிட்டு உருட்டிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறது தான். ஏன்னா வெளியில் தோலை உரிச்சிட்டாங்க. நான் சொல்லலை, ஆனந்தி வந்தாங்களே வெளியில், அவங்க வந்து விஜய் டிவிலே அந்த டாப் டக்கர் இது ஏதோ ஒரு ஷோக்கு வந்து தோலை உரிச்சிட்டு போயிட்டாங்க, பிஆர் ஓட்டு தான் அப்படின்ட்டு. அதில் ஒன்றும் இது கிடையாது. அடுத்த இடத்துல பார்த்தீங்கன்னா Raanav இருபத்தி ரெண்டாயிரத்தி முந்நூற்றி வந்துட்டார் பார்த்தீங்களா? நான் சொன்னேன்ல, ராணவுக்கும் ஒரு பிஆர் குரூப் இருக்குது. அதை தாண்டி இன்றைக்கி Raanav பாவம் அப்படிங்கிறது தான். அந்த கை போயிடுச்சுல்ல, அந்த வலிகள், அது கூட கொடுமை என்னென்னா நம்ம உளுந்து அழுவும் போது நடிக்கிறான்னு சொல்கிறது தான். சரி, ரொம்ப இது பண்ண வேண்டாம், பார்த்துருவோம். ஏன்னா ஒன் ஹவர் எபிசோட் போட்டுருவான். இப்போ லைவில் நான் இப்போ உட்காந்தா பார்த்துடலாம். ஆனால் அப்புறம் இது இதை மிஸ் பண்ணிட்டோம்னா இந்த ஓட்டிங் கவுண்ட்டு போயிடுச்சுன்னா அவ்வளோதான், அதுக்கப்புறம் கொடுக்க முடியாது. அதனால தான் நாளை காலையில் என்ன இருந்தாலும் நம்ம பார்த்துருவோம். ராணவுக்கு என்ன உண்மையாகவே என்ன, யார் மேலே தப்பு அப்படிங்கிறது ப்ரொமோ வச்சுலாம் நம்மளால் சொல்ல முடியாது. ஏன்னா ப்ரொமோ வந்து கட் பண்ணி கட் பண்ணி போடுவாங்க. அது நம்ம உக்காந்து அந்த ஒன் ஹவர் ஷோ பார்த்தா தான் நமக்கு முழுசாக தெரியும் அப்படிங்கிறது தான். அடுத்தது ஜாக்லின் கீழே இறங்கிட்டாங்க, இருபதாயிரம் ஓட்டுகள் தான். இன்றைக்கி இந்த ப்ரொமோவில் ஒரு ஃபைட் வந்தது தெரியுங்களா? இவருக்கும் நம்ம ரயானுக்கும் இவங்களுக்கும் ஒரு ஃபைட் ஒன்று வந்ததில்ல. அதெல்லாம் சும்மா கிள்ளுக்கிற, அதெல்லாம் நம்பிடாதீங்க சும்மா. அதுக்கப்புறமேட்டுக்கு ஒன்று சேர்ந்துட்டாங்க. ஜாக்லினை பொறுத்த வரைக்கும் எனக்கு எனக்கு என்ன தோணுது அப்படின்னா, இன்னும் கொஞ்சம் இண்டிவிஜுவலாக விளையாடணும், இவனுங்க யாரையுமே நம்பக்கூடாதுங்கிறது தான் என்னுடைய கருத்து. இவ்வளோ தூரம் வந்தாச்சு தனியாக, இத்தனை வீக் வந்து மக்கள் காப்பாற்றிருக்காங்க ஓட்டு போட்டு, அதை அந்த ஃப்ரெண்ட்ஷிப்பு இதில் வச்சு கெடுத்துட வேண்டாம்னு தான் நான் நினைக்கிறேன். பர்சனலாக ஜாக்லினுக்கு சொல்கிற அட்வைஸு, தூக்கி போட்டு தனியாக போய் விளையாடுமான்னு ஒரு ஒரு நாலு வாரம் தான்மா இருக்குது, நாலு வாரம் தான் இருக்குது ரைட்டா? நீ பதினாலா பதினேழு தேதி, அடுத்த பதினாலுக்கெல்லாம் முடிஞ்சிடும், நாலே வாரம்தான். அதுக்குள்ளே இந்த இவனுங்கெல்லாம் அடித்து துரத்தி விட்டு தனியாக ஒரு கேம் விளாண்டாவே இப்பயும் ஒன்றும் இல்லை, கொண்டு வந்துடுவாங்க. பட் டைட்டில் வின் பண்ணுறதுக்கு சொல்கிறேன். அடுத்தது அருணவ் அருண் எட்டு புள்ளி பதினாலு பதினெட்டாயிரம் ஓட்டுகள் வாங்கியிருக்காரு. அருண் வந்து இன்றைக்கி சண்டை போட்டுக்கிட்டு இருக்காரு மஞ்சரி கூட. இப்போ ஆன் ஸ்பாட் என் கல்லை ஏன் திருட வந்த, மஞ்சரி கல்லை எடுக்க போயிருக்காரு. அந்த அம்மா லெஃப்ட்லேயே விட்டு எதுக்குடா என் கல்லை எடுக்க வந்தேன்னு கேட்க, யாரும் உன் கல்லை எடுக்க வந்தா, யார் எடுக்க வந்தா அப்படின்னு குமரிக்கிட்டு இருக்காரு.
என்ன சொல்கிறது, ஆனால் இன்றைக்கி அருண் பண்ண வேலை நல்ல வேலை தான். அருணை பாராட்டணும். ஒருத்தன் உளுந்து கிடக்கிறான், அவன் நடிக்கிறான் இல்லை அப்படிங்கிறத பார்த்து விழுந்த உடனே போய் என்னாச்சுன்னு கேர் பண்ணி கேட்ட அந்த ஒரு இது இருக்குல்ல, கமல் சார் சொல்கிற மாதிரி இதாயா கடவுள் அப்படிங்கிற மாதிரி போய் கேட்ட விதம் சூப்பர். அது என்ன கேட்டால் Raanavனு இல்லை, யார் விழுந்திருந்தாலும் அதை அது பண்ணியிருப்பாருன்னு அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்குது. அதனால் அருணை வந்து பாராட்டணும். அடுத்தது பவித்ரா. இந்த புள்ள தான் சொன்னிச்சு பதினஞ்சாயிரம் ஓட்டுகள் வாங்கிட்டு இவன் நடிக்கிறான்ட்டு. இன்றைக்கி எபிசோடு முடிஞ்சோடனே தெரிஞ்சு போயிடும் உன் ஓட்டோட லட்சணம். எபிசோடில் மட்டும் உனக்கு வந்து உன் மேலே கெட்ட பேருன்னா அப்படியே இறக்கி விட்ருவாங்க, தீபக்கை மேலே ஏற்றி விட்ருவானுங்க. ஏன்னா அடுத்த இடத்துல தீபக் தான் இருக்கிறா. அப்படி ஆறு புள்ளி ஐம்பத்தொம்போது பர்சன்டேஜ் பதினேழாயிரத்தி எட்நூற்றி எழுபது ஓட்டுகள். தீபக் என்ன சொல்கிறது, அவ்வளோதான், நாட்கள் நெருங்கிக்கிட்டு இருக்குது. தீபக் வந்து இன்னும் ஏதோ ஒரு விஷயத்த கொடுத்து மக்களை கவரணும் அப்படிங்கிறது தான். ஏதோ ஒன்று மிஸ் ஆகுதும்பாங்களா, அது இவர்கிட்ட தான் மிஸ் ஆகுது. இல்லைனா இவரெல்லாம் முன்னாடி வந்திருக்க வேண்டிய ஒரு ஆள் தான். அடுத்தது அன்ஷிதா. இந்த பொண்ணு இன்றைக்கி பாவம் கண் கலங்கிருச்சு. நான் வந்து நீ சும்மா விளையாட்டுக்கு தான் சொல்கிறேன், நடிக்கிறேன் தான் நினச்சேன்னு சொல்லி அழுது மன்னிப்பு கேட்ட விதம்லாம் ஓகே தான். ஆனால் அப்படி இருக்கக்கூடாது இல்லை. அவன் ஒருத்தன் உளுந்து சும்மா நடிப்பானாங்க, இவ்வளோ கேமராவுக்கு முன்னாடி எப்படிங்க நடிப்பான்? ஒரு பிக் பாஸ் ஷோவே வந்து இந்த பக்கத்தில் லைட்டாக ஒன்று தெரிஞ்சால் கூட அதை எடுத்து போட்டு இங்கே வெளியில் ரிவ்யூவர் கிழிச்சிக்கிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது ஒருத்தன் நடிக்க முடியுமா? அதெல்லாம் வந்து ரொம்ப தப்பான ஒரு விஷயம். அட்லீஸ்ட் நீங்களாவது போய் மன்னிப்பு கேட்டிங்களே, அதை நினச்சி பெருமைப்படுறேன். அடுத்தது மஞ்சரி நாலு புள்ளி அறுபத்தேழு. ரயானுக்கு கீழே இருந்தவங்க இப்போ மேலே வந்துட்டாங்க கொஞ்சம். இன்றைக்கி எபிசோடில் தெரியும், எபிசோடில் யார் மேலேயாவது தப்பு இருந்ததுன்னா இவங்கள மேலே ஏற்றி விட்ருவாங்க. யாருன்னா பவித்ரா, அன்ஷிதா இவங்க மேலெலாம் ரொம்ப தப்பு இருக்கும் பட்சத்தில் அவங்கள மேலே ஏற்றி விட்ருவாங்க. பார்ப்போம். அடுத்தது ரயான் நாலு புள்ளி ஐம்பத்தேழு பர்சன்டேஜ் ஐநூ ஐயாயிரத்தி எழுநூறு ஓட்டுகள் வாங்கியிருக்காரு. இன்றைக்கி ஜாக்லின் கூட ஒரு சண்டை போயிட்டுருக்கு, பெரிய அளவு சண்டைலாம் இல்லை. அதுக்கப்புறம் டிஸ்கஸ் பண்ணி ஒரே டீமில் இருக்காங்கன்னு நினைக்கிறேன். பார்ப்போம் என்ன பண்ணுறான்னு தெரில. கடைசி ரெண்டு இடம் டேஞ்சர் ஜோன் தான். அடுத்தது ரஞ்சித் ரெண்டு புள்ளி ஒம்பது மூவாயிரத்தி அறநூற்றி நாற்பத்தி ரெண்டு ஓட்டுகள் வாங்கியிருக்காரு. இன்றைக்கி நடந்ததை பார்த்தா அவரே போயிடறான்ருவார். அதுதான். ஆனால் நல்லா வந்திருக்கு. இப்போ கூட அவர் படம் தான் ஒன்று ஓடிக்கிட்டு இருக்கு கேடிவியில். சூப்பராக நடிச்சிருக்கார் தலைவன். என்ன பண்ணுறது, அந்த நிறைய ஸ்கில் இருக்குது, அதை வெளியில் கொண்டு வரத்துக்கு இவருக்கு ஏன் இவ்வளோ கஷ்டம்னு தெரியல. ரெண்டாவது வாய்ப்பு தேடி வந்து அந்த வாய்ப்பை சரியாக பயன்படுத்தியிருந்தாருன்னா இவருக்கு வெளியில் ஆதரவு நிறையா இருந்ததுங்க. கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு ஆறு வாரமாக ஓட்டை போட்டு குமிச்சாங்க மக்கள். அந்த ஃபஸ்ட்டு வாரம் இவர் கொடுத்த அந்த மைலேஜை வச்சு அதை அப்படியே தொலைச்சிட்டு எல்லாத்தையும் வேஸ்ட் ஆக்கிட்டு உக்காந்துருக்காரு. இப்போ என்ன கோவப்பட்டால் மட்டும் என்ன மகாத்மா காந்தி பட்டம் உங்களுக்கு தரப்போகிறாங்களா? ஏதாவது ஒரு பட்டம் தரப்போகிறாங்க, அதை கேன்சல் பண்ண போகிறாங்களா சார்? என்னமோ ரொம்ப சேஃபாக ஆடிக்கிட்டு இருக்காரு. இதுதான் இன்றைய மாலை நேர ஓட்டின் முடிவுகள். தொடர்ந்து பார்ப்போம் இன்றைக்கி என்ன நடக்குதுன்னு பார்த்துட்டு காலையில் என்ன நடந்தது அப்படிங்கிறத சீக்கிரமே ஒரு ஏழு மணிக்கே நான் வீடியோ போட்டுடுறேன். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.